இந்தியா ஆஸ்திரேலியா மோதிக்கொண்டிருக்கும் பிஜிடி டெஸ்ட் சீரிஸ் கிளைமேக்ஸை நெருங்கிவிட்டது என்றே சொல்லாங்க. ஓவரால் 5 டெஸ்ட்டில் வந்துட்டு இந்தியா ஒன்று ஜெயிச்சிருக்காங்க அண்ட் ஆஸ்திரேலியா ஒன்று ஜெயிச்சிருக்காங்க. மூன்றாவது மேட்ச் வந்துட்டு தோக்க வேண்டிய மேட்சை ஜெயிச்சு கொடுத்தாரு, சாரி ட்ரா பண்ணி கொடுத்தாருங்க. அது ட்ராவே வெற்றிக்கு சமம். ஏன்னா அந்த மேட்ச் தோத்திருந்தோம்னா உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் போயிருக்க முடியாது. கடைசி 2 மேட்ச் நம்ம 2 டெஸ்ட் வின் பண்ணிட்டோம்னா உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் போயிடலாம். அந்த வாய்ப்பை கொடுத்தது வந்துட்டு akash deep, ஜட்டு அண்ட் KL ராகுல் என்றே சொல்லலாம். அதுக்கப்புறம் பூம் பூம் பும்ரா. ஓகே, பட் இந்த நிலையில் இந்த சுச்சுவேஷனில் வந்துட்டு rohit sharma ஒரு மிகப்பெரிய லெவலில் மைனஸ் பண்ணுறாரு. பேட்டிங்லேயும் ஃபோக்கஸ் இல்லை, கேப்டன்ஸ்லேயும் ஃபோக்கஸ் கிடையாது. பட் அவர் வந்துட்டு என்னங்க சொல்கிறது, ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காரு. அஸ்வினையும் மதிக்கல. ஓகேவா, நமக்கு இவங்க வாய்ப்பு கொடுக்க போகிறதில்ல, ஓய்வு அறிவிச்சிட்டு போயிடலான்னு வீட்டுக்கு போயிட்டாருன்னு வைங்களேன். அதெல்லாம் உண்மையிலேயே மிகப்பெரிய அநீதிங்க. அவருக்கு பதிலாக தான் ருத்து என்ட்ரி ஆகிறாரு இந்திய டீமில். ஓகேவா, அண்ட் கடைசி 2 டெஸ்ட், நான்காவது டெஸ்ட் வந்துட்டு மெல்போர்னில் நடைபெற உள்ளது. பட்டு நடந்து கொண்டு இருக்கிறதுங்க. நான்காவது டெஸ்ட் நடந்து கொண்டிருக்கிறது மெல்போர்னில். ஓகேவா, இவர் ரோஹித் சர்மாவுக்கு சல்யூட் பண்ணணும், விட்டு கொடுத்தார் ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு, எப்படி அடிக்கணும்னு சொல்லி கொடுத்தார் என்றே சொல்லாங்க. நம்ம ருத்து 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 ருத்ர தாண்டவம் ஆடினாரு. அண்டு rohit sharma டாஸ் வின் பண்ணி பேட்டிங் தேர்வு பண்ணாங்கன்னு வைங்களேன். தொடக்க வீரர் ஆப்ஷனில் இவருக்கு வாய்ப்பு கொடுத்தாருங்க. ஆரம்பத்தில் சீட்டு கட்டு மாதிரி ஜெய்ஸ்வால், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா virat kohli, சுபன் கில்லு டக்கு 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 டக்குன்னு அவுட் ஆக ஜடேஜா உள்பட. பட் ஒரு பக்கம் விக்கெட் போய்கிட்டே இருக்குங்க. இவர் தான் நின்று நிதானமாக விளையாண்டாரு. சேம் டைம் அதிரடியாகவும் விளையாண்டாரு. 13 சிக்ஸர் வீசினாருங்க. 13 சிக்ஸர் அண்ட் 14 பவுண்டரி, 375 ரன் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. பிரெயின் லாராவோட வாழ்நாள் சாதனையை பிரேக் பண்ண இன்னும் 25 ரன் தான் தேவை. அதுக்குள்ளேயும் முதல் டே வந்துட்டு கம்ப்ளீட் ஆயிருக்குன்னு வைங்களேன். இந்திய ஸ்கோர் 475, 9 விக்கெட் போயிருக்கு. ஆகாஷ்தீப்பும் வந்துட்டு பிரிஸ்டார். ஓகேவா, 27 பந்தில் வந்துட்டு அரை சதம் கன்வெர்ட் பண்ணியிருக்காருங்க. இவர் ஸ்டார்கோட ஒரே ஓவரில் 3 சிக்ஸர் akash deep வீசியிருக்காரு. அண்ட் இவர் அந்த நேதன் லயன் இருக்கார் இல்லையா, அவரோட ஒரே ஓவரில் 4 சிக்ஸர் ruturaj gaikwad பிரிச்சுட்டாருங்க. பிரிச்சு அள்ளிட்டாரு. ஒரு மாசிவ் இன்னிங்ஸ், பீஸ்ட் இன்னிங்ஸ் என்று சொல்லலாம். பிரிச்சுட்டாங்க ரெண்டு பேருமே. அண்டு akash deep மட்டும் இவருக்கு சப்போர்ட் பண்ணலைன்னா மேட்ச் முடிஞ்சிருக்கும். ஓகேவா, பட் ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு மிகப்பெரிய ஒரு பேக் போனாக இருந்தது, முதுகெலும்பாக இருந்தது நம்ம akash deep என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. பட் ருத்து வந்துட்டு பிரித்து மேய்ஞ்சிட்டாரு. இன்னும் 25 ரன் அடிச்சிட்டாருன்னா பிரெயின் லாராவோட வாழ்நாள் சாதனையை தூக்கி சாப்பிடுவாருங்க. பட் அதை அந்த அச்சீவ்மெண்ட் பண்ணுவாரா? அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மாவுக்கு சல்யூட் பண்ணணும். நான்காவது டெஸ்ட் வந்துட்டு டிசம்பர் 26ஆம் தேதி நடைபெற உள்ளது. ஓகேவா, அதற்குண்டான பயிற்சி ஆட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பயிற்சியில தான் இவருக்கு பயிற்சி கொடுத்தாங்க. பட் பந்தாடி இருக்காரு. அண்டு ஓவரால் பார்த்தீங்கன்னா 375 ரன் ஸ்கோர் பண்ணி ஒரு மிஷின் ஃபார்மில் இருக்கார். ஓகேவா, டெஃபினட்டாக அடுத்து வர 2 டெஸ்ட்டில் ruturaj gaikwad rohit sharma இடத்துல விளையாடுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அண்டு ரோஹித் சர்மாவே ஒரு மிகப்பெரிய லெவலில் கிளாப்ஸ் பண்ணார் அண்டு சல்யூட் பண்ணார் என்றே சொல்லாங்க. ருத்துவோட பேட்டிங்கை பார்த்துட்டு வியந்து போயிட்டாரு. எங்கே அடிக்கணும், எங்கே டிஃபென்ஸ் பண்ணணும் எல்லாமே எல்லா பேட்ஸ்மேன்களுக்கும் சொல்லி கொடுத்தாரு. அந்த அளவுக்கு நேர்த்தியாக இருந்தது என்றே சொல்லலாங்க.